நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. நம்ம சேனலோட அப்டேட்ஸை உடனுக்குடன் தெரிஞ்சுங்க.
வணக்கம். வாழிய நலம் வாழ்த்துக்களுடன் உங்கள் அன்பு நண்பன் ஸ்ரீகிருஷ்ணன் பேசுகிறேன். இன்றைய தலைப்பில் கோச்சாரத்தில் குரு 7ஆம் இடத்தில். ஜோதிட சாஸ்திரத்தின் மேல் நம்பிக்கை உள்ளவர்கள் அனைவருமே கிரக பெயர்ச்சிகள் வருகிறது என்றால் ஆவலோடும் ஒருவித எதிர்பார்ப்புகளோடும் தான் இருப்பார்கள். நான் ஜோதிடர் என்பதை மறந்துவிட்டால் எனக்கும் அது போன்ற எதிர்பார்ப்புகள் இருக்கத்தானே செய்யும். இப்போதைய நிலையிலிருந்து மாற்றங்கள் வருமா? பணபலம் பக்கபலம் அதிகரிக்குமா? பழைய நாற்காலியாக இருந்தாலும் புது கம்பீரம் கிடைக்குமா? மதிப்பு மரியாதை கூடுமா என்றெல்லாம் பல கேள்விகளுக்கு விடை தேடும் விதமாகவே இருப்போம். அதன் பொருட்டே நம்ம ராசிக்கு எப்படி இருக்கு என்கிற அடிமன கேள்விகளுக்காக டிவி, பேப்பர், யூடியூப் போன்ற இணைய பக்கங்களிலும் தங்களுக்கான பலன்களை தேடிக்கொண்டிருப்போம். கிரக பெயர்ச்சிகளில் மூன்று முக்கியமானவை: சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, ராகுகேது பெயர்ச்சி. இதில் குரு பெயர்ச்சியாகி ராசிக்கு 7ல், அதாவது சந்திரன் இருக்கும் இடத்திலிருந்து 7ஆம் இடத்திற்கு வந்தால் என்ன பலன்களை தருவார் என்பதுதான் இந்த பதிவு. 7ஆம் இடத்திற்கு வருகிறார் என்றால் இதற்கு முன் 6ல் இருந்திருப்பார். அளவிட முடியாத துன்ப துயரங்கள், கஷ்ட நஷ்டங்கள், கடன் நோய்கள், எதிரி எதிர்ப்புகளை தந்து பந்தாய் உதைத்திருப்பார். உடல் வியாதி, மனோவியாதிகளை தந்திருக்கலாம். இப்போது அதையெல்லாம் சரி செய்ய வேண்டிய நிலையில் சரிந்து போயிருந்தால் உயர்த்தி பிடிக்கிற வகையில் 7க்கு வருவார். 7ல் இருந்தால் ராசியை பார்ப்பார். இது ஒரு அபூர்வமான விஷயம். நீங்கள் எந்த ராசியில் பிறந்திருந்தாலும் இந்த வார்த்தை பொருந்தும். உங்கள் மேல் அக்கறை உள்ள ஒருவர் நலன் விரும்பி உங்களுக்காக உயிரையும் கொடுப்பேன் என வெறும் வார்த்தையாக மட்டும் இல்லாமல் உண்மையாக இருக்கும் ஒருவர் போல்தான் 7ஆம் இட குரு. உங்கள் தைரியத்தை ஊக்கப்படுத்துவார். தன்னம்பிக்கையை ஆக்கப்பூர்வமாக மாற்றுவார். உடலில் புது ரத்தம் பாய்ந்த மாதிரி புது தெம்பு வந்துவிடும். மனபலம் வந்துவிட்டால் மாற்று யோசனைகள் வரும் தானே. புதியதாக சிந்திக்க வைப்பார். புது வழிகளில் பயணிக்க வைப்பார். இவனுக்கு மட்டும் எங்கிருந்துடா இந்த யோசனையெல்லாம் வருதுன்னு மற்றவர்களை பார்த்து பிரமிக்க வைப்பார். செய்தொழிலில், வியாபாரத்தில், வர்த்தகத்தில் நூதன வழிகளை மேற்கொள்ள வைப்பார். வராத பணம் வரும், ஓயாத பகை ஒழியும், மறைமுக எதிர்ப்பு மறையும். வேலையில் வேதனை, வேலையில்லா வேதனை என்கிற வார்த்தையை மாற்றி அமைப்பார். பணியோ சுயமோ ஏதாவது ஒன்றை தந்து வருமானக்காரராக மாற்றுவார். வசதி வாய்ப்புகளை பெருக்குவார். புதிய பொறுப்புகளை ஏற்க வைப்பார்.
அடுத்தவர்கள் திருமணத்தை மட்டுமே பார்த்து ஆனந்தப்பட்ட நீங்கள் மணமகனாக மணமகளாக அமர முடியும். கெட்டி மேளத்தை கேட்க முடியும். தொட்டில் சத்தத்தையும் கேட்கலாம். பிரிந்தவர்கள் சேரலாம். பிரியும் முடிவில் இருந்தவர்கள் மாறலாம். இதைத்தான் எதிர்பார்த்தேன் என்கிற மாதிரியான ஒரு முன்னேற்றத்தை ஏழு குரு ஏற்படுத்தி தருவார். ஏளனமாக பார்த்தவர்கள், ஏமாளியாக்க முயன்றவர்கள் ஒதுங்கிக் கொள்ளலாம் அல்லது பதுங்கிக் கொள்ளலாம். கடல் கடந்த பயணம், வீடு வாகன யோகம், புன்னகை சேர்தல் என பல பட்டியலுக்கு முன்னுரிமை கொடுக்கலாம். உங்கள் ஜாதகத்தில் தசாபுத்தி என் நிலையில் இருந்தாலும் கோச்சாரத்தில் குரு கொடுப்பதை நிறுத்த மாட்டார் என்று சொல்லி மீண்டும் ஒரு இனிய தலைப்பில் உங்களை நான் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பன் ஸ்ரீகிருஷ்ணன்.